வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. Tirupati ஏழுமலையானை அருகில் நின்று நீண்ட நேரம் தரிசனம் செய்ய சூப்பர் சான்ஸ். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். இந்தியாவில் மட்டுமல்லாது உலகளவில் பணக்கார கடவுள் என்று சொன்னால் அது திருப்பதி ஏழுமலையான் தான். ஆண்டு முழுக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்யும் இந்த கோவிலில் ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான பணத்தை காணிக்கையாக உண்டியலில் போட்டுச் செல்கின்றனர். திருப்பதிக்கு சென்று வந்தால் திருப்பம் ஏற்படும், கேட்டதை கொடுக்கும் கலியுக தெய்வம் ஏழுமலையான் என்ற நம்பிக்கையால் தான் இத்தனை மக்கள் குவிகின்றனர். இந்த கோவிலில் தரிசனம் செய்ய எத்தனை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்லை என்று கூட்டம் வருவதால் அதற்கு முன்பதிவு தரிசன வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டன. பொது தரிசனம் செய்ய வருபவர்கள், முன்பதிவு செய்து அதில் காத்திருந்து பார்ப்பவர்கள் என்று மக்கள் கூட்டம் ஆண்டு முழுவதும் நிரம்பி வழிகிறது. ஆனால் எத்தனை மணி நேரம் காத்திருந்து உள்ளே போனாலும் தூரத்தில் இருந்து சில நொடிகள் தான் பார்க்க முடிகிறது என்ற வருத்தம் பக்தர்களிடம் கண்டிப்பாக இருக்கும். முன்பதிவு செய்து போனாலும் அதே 10 வினாடிகள் தான் பார்ப்பதற்கு அனுமதி. இப்படி நேரத்தை செலவிட்டாலும் குறைந்த அளவு நேரம்தான், பணம் செலவிட்டு போனாலும் சில வினாடிகள் தானே பார்க்க முடிகிறது. எப்போது தான் பொறுமையாக இறைவனை பார்ப்பது? அதற்கு வழிகளே கிடையாதா என்றால் இருக்கு. அதை பற்றி தான் சொல்ல இருக்கிறோம். அதற்கு உங்களுக்கு தேவையானது எல்லாம் அதிர்ஷ்டம்தான். எப்படி என்று தானே யோசிக்கிறீர்கள்? திருப்பதி கோயிலில் காவாலம் என்று சொல்லப்படும் பிரம்மாண்ட உண்டியலில்தான் பொதுமக்கள் முதல் தொழிலதிபர்கள், திரையுலக பிரபலங்கள் உட்பட யார் வந்தாலும் தங்கள் காணிக்கையை போட்டுச் செல்லும் காணிக்கை உண்டியலாகும். இது அவ்வப்போது நிரம்புவதும் இயல்பே. ஆனால் இங்கேதான் சம்பவம் இருக்கிறது. உண்டியல் நிறைந்ததும் உடனுக்குடன் அதை அங்கிருந்து அப்புறப்படுத்தி வேறு உண்டியலை கொண்டு வந்து வைப்பார்கள். ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான மக்கள் சாமி தரிசனம் செய்யும் திருப்பதியில் ஒரே நாளிலே உண்டியல் நிறைவது என்பது சாதாரணம். அப்படி நிரம்பியதும் உடனடியாக வேறு உண்டியல் மாற்றும் நிகழ்வு நடக்கும். அப்படி ஏழுமலையான் தரிசனத்தை முடித்துவிட்டு உண்டியலில் காணிக்கை செலுத்துவதற்காக நீங்கள் வரிசையில் நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். சரியாக உங்கள் முறை வரும்போது நீங்கள் பணம் செலுத்தியவுடன் அல்லது செலுத்துவதற்கு காத்திருக்கிற நேரத்தில் அந்த உண்டியல் நிரம்பிவிட்டது என்பதை தேவஸ்தான ஊழியர்கள் அறிந்து கொண்டால் அதற்கு மேல் போட அனுமதிக்க மாட்டார்கள். உண்டியலில் சீல் வைத்து அங்கிருந்து அப்புறப்படுத்தும் வேளையில் அந்த உண்டியலுக்கு அருகில் நிற்கின்ற 2 பக்தர்களை தங்களுடன் அழைத்துச் செல்வார்கள். அப்போது இந்த உண்டியல் நிரம்பிவிட்டது, இதை கச்சிதமாக சீல் செய்து எடுத்துக்கொண்டு போனார்கள், அப்போது நான் உடனிருந்தேன் என்று அந்த 2 பக்தர்களும் சாட்சி கையெழுத்து போட வேண்டுமாம். தைரியமாக கையெழுத்தும் போடலாம்.
இது சம்பிரதாயத்துக்காக செய்யப்படுகின்ற ஒரு விஷயம்தான். ஆதி காலத்திலிருந்து பின்பற்றப்படும் நடைமுறை என்பதால் அதை தேவஸ்தானம் இன்றும் விடாமல் கடைபிடித்து வருகிறது. இப்படி சாட்சி கையெழுத்து போட்ட இரண்டு நபர்களுக்கு என்ன பரிசு தெரியுமா? மீண்டும் ஒரு முறை ஏழுமலையானை இலவசமாக தரிசனம் செய்யலாம். அதுவும் வெகு அருகில் அழைத்துச் சென்று தரிசனம் செய்ய வைப்பார்கள். இந்த தரிசனத்தின் போது உங்களை எவரும் அவசரப்படுத்த மாட்டார்கள். நின்று நிதானமாக பிரார்த்தனை செய்து வணங்கிவிட்டு வரலாம். ஆனால் இப்படிப்பட்ட அரிய வாய்ப்பு காவாலம் உண்டியல் நிரம்பும் போது அதன் அருகில் நிற்பவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். அதனால்தான் இதற்கு தேவையானது அதிர்ஷ்டம் என்று சொன்னோம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.